கவலை பெருவியாதி. கவலைப்பட்டால் உடம்புல ஹிஸ்டமின்கிற ஒரு ஹார்மோன்ஸ் சுரக்கும். அந்த ஹிஸ்டமின் சுரந்தா it which will produce allergies. இந்த அலர்ஜியினால் காளாஞ்சகப்படைங்கிற psoriasis ரொம்ப அதிகமாகும். மீன் செதில் மாதிரி உதிரும். இது அதிகமாக இந்த கண்ணினுடைய பிறையில் அதிகமாக வரும். இந்த மூமெண்ட்ஸ் இல்லாத இடம், இந்த கையினுடைய எல்போ, காலினுடைய எல்போ, சிலருக்கு உடம்பெல்லாம் பரவி தலையில் கூட பரவி இருக்கும். இந்த காளாஞ்சகப்படையை குணப்படுத்தலைன்னு வைங்க, நீண்ட காலம் ஆனதுக்கப்புறம் காளாஞ்சக வாதம், சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ்னு வரும். Psoriatic arthritis is not easily curable according to the allopathic system. அவங்க என்ன பண்ணுறாங்க, குணப்படுத்த முடியாத வியாதிகளுக்கெல்லாம் ஸ்டீராய்டு கொடுத்துட்றாங்க. ஸ்டீராய்டு கொடுக்கறதுனால செல்களை வீங்க வச்சு உடம்பே தடிமன் ஆயிடுது. நாங்கள் ஸ்டீராய்டு இல்லாமலே நல்ல மருந்துகளை வச்சு குணப்படுத்துவோம். இந்த மருந்துகளை யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு குணப்படுத்தலாம். ஏன் குணமாயிட்டு திரும்ப வந்ததுன்னா மருந்தை குறை சொல்லக்கூடாதுங்கிறதான் இந்த விளக்கங்களை நான் சொன்னேன். அதே எனக்கு ஆயிலுக்கும் சர்ம நோய் வந்தவர்கள் அத்தனை பேருமே அந்த சோப்பை பயன்படுத்தணும், இந்த ஆயிலை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது ஒன்றும் பெரிய செலவு இல்லை. இந்த மூணை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. இதனால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது.
என் பேர் சீனிவாசன் பேசுகிறேன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து ஸ்கின்னு ப்ராப்ளம், psoriasis இது டிசீஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷமாக இருக்குது. எனக்கு கிளியராக நானும் எவ்வளோ டாக்டர் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது டாக்டர் பார்த்துட்டேன், சரியாகலை. லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னாக்கா இங்கே வி பிரைம்லேருந்து கால் பண்ணி பேசினேன். அதில் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்கின் வெல் கேப்சூல், அதுவும் அப்புறமா வந்து பி தர்மா பெஸ்ட்டு கேப்சூல், இதுவே இந்த லெக்ஸா டீ, இதுவே ஆயுர் ரக்ஷா டிவைன், இந்த oil Ayur Raksha skin care oil, இதுவே ப்ளஸ்ஸு சோப்பு, உடம்பு சோப்பு, இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லா முன்ன விட இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பட் வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகணும், அதுக்காக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.
பொதுவாக சர்ம பிரச்சனை மட்டும் இல்லை, வியாதிகளுக்கு மூல காரணமே முதல் காரணம் நம்ம குடிக்கிற தண்ணி. ரெண்டாவது காரணம் அரசாங்கம் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்ஸில் விற்கக்கூடிய அராக், அது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் மனச்சிக்கல், எப்போ பார்த்தாலும் கவலையிலே இருக்குது. அதனால தான் நம்ம சித்த மருத்துவத்துலேயும் சரி, நம்ம ஆன்மீகத்துறையிலையும் சரி, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னா, சுத்தம் இல்லைன்னா சுகவீனம் வரும். சர்ம நோய்களுக்கு நான் சொன்ன காரணம் போக மனச்சிக்கல், மலச்சிக்கல், சவப்பெட்டி. சவப்பெட்டினா என்ன? இப்படி வச்சா சவப்பெட்டி, நிமித்து வச்சா குளிர்சாதன பெட்டியா?
ஃப்ரிட்ஜைத்தான் சவப்பெட்டிங்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அமெரிக்கா போன்ற நாடுகளில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் குழம்பு வச்சுருப்பான். போன ஜனவரி ஒன்றில் வச்ச குழம்பு இந்த ஜனவரி ஒன்றுக்கு சாப்பிடுவான். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால தான் அங்கே ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வியாதி அதிகமாக இருக்கிறது அமெரிக்காவில் தான். அந்த மாதிரி வியாதிகள்லாம் வராமல் இருக்கணும்னா சரும நோய் மட்டும் இல்லை, எல்லா நோய்க்கும் ஃப்ரிட்ஜில் வச்சதை பழைய குழம்பை சாப்பிடக்கூடாது. அதுக்கடுத்து ஹோட்டல் சாப்பாடு. இப்போ ஹோட்டல் சாப்பாடு உங்களுக்கே தெரியும். வெள்ளிக்கிழமை ராத்திரி, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை காலையில் யாரெல்லாம் ஹோட்டலில் சாப்பிடுதாங்களோ அவங்களுக்கெல்லாம் வியாதி நிச்சயம், கேரண்டீடு டிசீஸ். ஏன்னா கூட்டத்தினால அவங்களால நல்ல உணவுகளை கொடுக்க முடியலை. ஆகையினால சுகாதாரமான உணவு. அதுக்கப்புறம் மனச்சிக்கல், மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்து முக்கியமான காரணம். அதாவது வந்து மலபந்தம் இல்லாது வாதம் வராதுங்க சித்த வைத்தியத்தில். So constipation is the prime cause for lot of problems. Constipation இல்லாமல் இருக்கணும். இந்த சரும வியாதி மட்டும் இல்லாமல் எல்லா வியாதிகளுக்கும் காரணத்தை நான் சொல்லியிருக்கேன். இதில் சரும நோய்க்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனச்சிக்கல் தான் அதிகம். இந்த ஸ்கின் டிசார்டர்ஸ் நிறையா இருக்குது. சிரங்கு, கரப்பான், அலர்ஜி, அலர்ஜிக் dermatitis, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நவீன மருத்துவத்தில் இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறதுல ஆஸ்மா, சோரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய காளாஞ்சகப்படையும் ஒன்று. தமிழில் அதை காளாஞ்சகப்படைன்னு சொல்லுவோம். According to the allopathy system it cannot be cured. அவங்க என்ன பண்ணுறாங்க, குணப்படுத்த முடியாத வியாதிகளுக்கெல்லாம் ஸ்டீராய்டு கொடுத்துட்றாங்க. ஸ்டீராய்டு கொடுக்கறதுனால அது வந்து உடம்பை வீ அந்த செல்களை வீங்க வச்சு உடம்பே தடிமன் ஆயிடுது. இதுக்கு மெயின் காரணம் கவலை. கவலை பெருவியாதி. பெருவியாதினா லெப்ரசி. அதனால் கவலைப்பட்டாலே அது பெரிய வியாதி. கவலைப்பட்டால் உடம்புல ஹிஸ்டமின்கிற ஒரு ஹார்மோன்ஸ் சுரக்கும். அந்த ஹிஸ்டமின் சுரந்தால் it which will produce allergies, either skin allergy or lung allergy or industrial allergy. இந்த அலர்ஜியினால் இந்த வியாதி காளாஞ்சகப்படைங்கிற psoriasis ரொம்ப அதிகமாகும். இதனால் என்ன ஆகுது, திக்கனிங் ஆஃப் the skin. நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னா சாதாரண சருமத்திலேருந்து அந்த இடத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த மாதிரி திக்கனிங் ஆஃப் the skin இருக்கும், பேட்ச் பேட்சாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் செதில் மாதிரி உதிரும். இது அதிகமாக இந்த கண்ணினுடைய பிறையில் அதிகமாக வரும். இந்த மூமெண்ட்ஸ் இல்லாத இடம், இந்த கையினுடைய எல்போ, காலினுடைய எல்போ, சிலருக்கு உடம்பெல்லாம் பரவி தலையில் கூட பரவி இருக்கும். பொதுவாக சரும வியாதிகளுக்கு மூல காரணம் நான் ஏற்கனவே ஹிஸ்டமின்னு சொன்னேன். அதுக்கடுத்து தலையில் பொடுகு பேனு இருக்கக்கூடாது, பல் சொத்தை இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் இருந்ததுன்னா ஸ்கின் டிசீஸ் வரும். அதனால் சரும நோய்கள்னு வரும்போது இந்த ரெண்டும் இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும். அதுக்காக தான் நான் முதலே சொன்னேன், உள்ளம் பெருங்கோயில், சுத்தமாக கோயிலை வச்சுக்கிறது மாதிரி நம்ம உடம்பை வச்சுக்கணும். இந்த psoriasis வந்து incurable disease in according to the allopathy system of medicine. ஆனால் சித்த ஆயுர்வேத மருந்துகளில் அது நூற்றுக்கு நூறு குணப்படுத்த முடியும். இந்த சரும நோய்க்கு எஸ்பெஷலி சோரியாசிஸ்ங்கிற காளாஞ்சக படைக்கு விட்டமின் ஏஎன்டியும் வேணும். அதே நேரத்தில் அந்த ஏஎன்டி வந்து டைரெக்டாக ஸ்கின்னையும் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சில அருமையான தைலங்களை சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் தன்னுள்ளே கொண்டுள்ளது. அதில் முக்கியமானது ஆயுரக்ஷா டிவைன் ஹீலிங் ஆயில், தெய்வீகமான குணப்படுத்தும் ஆயில். இதை வந்து நல்லா குளிர தடவிடணும். தடவிட்டு அந்த காலத்தில் கோமணம்பாங்க, கோமணம் கட்டிக்கிட்டோ அல்லது ஜட்டி போட்டுக்கிட்டோ சூரிய வெளிச்சத்தில் ஒரு அரை மணி நேரம் காட்டிட்டு அதுக்கப்புறம் காளாஞ்ச படைக்கு அற்புதமான ஒரு சோப்பு இருக்குது. அதை நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. இந்த சோப்பு வந்து அலர்ஜியை போக்கும், அரிப்பை தடுக்கும் இன்டைரக்டாக. இது வந்து ஃபர்தராக பரவ விடாமல் தடுக்கும். அந்த சோப்பு தான் இந்த ஆயுர் ரக்ஷாங்கிற ஸ்கின் வெல் சோப். உண்மையான ஸ்கின் வெல் ஆகணும்னா இந்த சோப்பை பயன்படுத்தினா இது எந்த விதமான அலர்ஜியையும் உண்டாக்காது. நான் சொன்ன சோப்பை போட்டு நல்லா குளிச்சுட்டு அதே ஆயுர் ரக்ஷாவில் ஸ்கின் கேர் ஆயில், ஸ்கின்னை கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆயில், அதுக்கு தான் அதுக்கு பேரே அருமையாக ஸ்கின் கேர் ஆயில்னு வச்சுருக்கோம். இந்த ஸ்கின் கேர் ஆயில் வந்து ஸ்கின்னை கேர் பண்ணிக்கணும். இதை ஜென்டிலாக போட்டால் போதும், குளிர போட வேண்டாம். ஏன்னா ட்ரெஸ்ஸில் படாதபடி ஜென்டிலாக எந்தெந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிருக்கோ அந்த இடத்துலலாம் போட்டுக்கலாம். ஆல் ஓவர் பாடி தேய்ச்சாலும் தப்பு இல்லை, இன்க்ளூடிங் ஹெட்டில் கூட தடவலாம். இது வந்து நல்லபடியாக குணப்படுத்தும். சரி, இந்த ஆயில் மட்டும் போதுமா அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தேகம் வரும். ஆயில் மட்டும் காளாஞ்ச படத்தி போட முடியாது. ஏன்னா ஆயிலுக்கும் குணமாகணும்னா உள்ளேயும் மருந்து சாப்பிடணும். ஸ்கின் டிசீஸுக்கும் லங் டிசார்டர்ஸ்க்கும் கேஸ் ட்ரபிளுக்கும் காரணம் மலம் சரியாக போகாது. மலச்சிக்கல்னே சொல்கிறான். கான்ஸ்டிபேஷனை தமிழில் சொல்லும்போது சிக்கல், சிக்கல் வந்ததுனாலே சீரழிவு வருதுன்னு அர்த்தம். அதனால தான் மலச்சிக்கல்னா. இந்த மலச்சிக்கலை இயற்கையாக எப்படி போக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மூலிகைகளை கொண்டு செய்யப்பட்ட லெக்ஸா ஹெல்த் டீ. இந்த டீயினால் என்ன, கபத்தையும் குறைக்கும், ஸ்கின் டிசீஸையும் குறைக்கும். எப்படி குறைக்கும்? ஈஸியாக மோஷன் போயிடும், ஃப்ரீயாக மோஷன் போயிடும். லாக்ஸேட்டிவ், அதான் லாக்ஸா ஹெல்த் டீன்னு சொல்கிறாங்க. லாக்ஸேட்டிவ்னா மலமிளக்கி, லைட்டாக தான் போகும், ஒரு தரம் போகும், கிளியராக போயிடும். குடலை கழுவி உடலை வளர் அப்படிங்கிறது பழமொழி. அந்த குடலை கழுவுறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த டீயை குடித்தா போதும். ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி குடித்தா காலையில் ரொம்ப பிரமாதமாக போயிடும். வாரத்துக்கு ரெண்டு நாள் நைட்டில் குடித்தா போதும், கிளியராக சரியாயிரும். இது போக மருந்துகளை சாப்பிடணும். அப்போ அந்த மருந்துகளை சாப்பிடணுங்கையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயுரக்ஷா போடையில் skin well capsule, skin well oil மாதிரி ஸ்கின் வெல் கேப்சூல்ஸும் இருக்குது. இந்த ஸ்கின் வெல் கேப்சூல் வந்து தரமாக ஸ்கின்னை வந்து குணப்படுத்தக்கூடிய செய்கை இதில் இருக்குது. ஏன்னா இதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணும், பிளட்டில் உள்ள அலர்ஜியை வெளியே எடுத்துகிட்டு வரும். அதே நேரத்தில் அந்த அலர்ஜியை வந்து யூரின் வழியாவோ மோஷன் வழியாவோ, மோஸ்ட்லி யூரின் வழியாக கொண்டு வந்துடும். கொண்டு வந்ததுனால அந்த அலர்ஜி குறையும், திக்கனிங் ஆஃப் the skin குறையும், ஸ்கேல்ஸ் விழுறது, அந்த படபடையாக விழுது இல்லையா, செதில் மாதிரி, மீன் செதில் மாதிரி விழும், அதெல்லாம் இதில் குறையும். அதனால தான் இதுக்கு பேரே ஸ்கின் வெல் கேப்சூல்னாங்க. சருமத்தை அருமையாக்கும் கேப்சூல் ஸ்கின் வெல் கேப்சூல். இதை எப்படி ரெண்டு வேளையும் போட்டுக்கிட்டே இருக்கணுமா? வேண்டாம். ராத்திரி மட்டும் ரெண்டு கேப்சூல் போடுங்க. இந்த ரெண்டு கேப்சூல் போட்டிங்கன்னா அலர்ஜியை போக்கி ஸ்கின்னை, அதை ரத்தத்தை சுத்தம் பண்ணி அலர்ஜியை யூரின் வழியாக வர வச்சு ஸ்கின்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்க வச்சு அந்த செதில்கள் விழுற விழுறதை குறைச்சி அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஆயுரக்ஷா போடக்கூடிய ஸ்கின்வெல் கேப்சூலுக்கு நல்ல பயன் தரக்கூடிய பயன்பாட்டுக்கு உகந்த கேப்சூலாக இது உருவாகி இருக்கிறது. பி டெர்மா பெஸ்ட் இந்த கேப்சூலை காலையில் ஒன்று ராத்திரி ஒன்று போடணும். இதில் என்ன இருக்குது? ஆன்டிஹிஸ்டமின், பிளட் பியூரிஃபையர். இது எவ்வளவு காலம் சாப்பிட்டாலும் ஸ்கின் டிசீஸ் இருக்கும்போது சாப்பிட்டா கண்டிப்பாக நல்லது. இதை லைஃப் லாங்காக போட்டுக்கிட்டு இருக்கணுமா? நாங்கள் வந்து உணவுக்கு பட்டியல் போடுறது மாதிரி இந்த மருந்துக்கும் மாதம் மாதம் பட்டியல் போடணுமா? தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி வாயை கெட்டி சாப்பிட்டா, சீதோஷ்ண நிலைக்கு தக்கபடி வாயை கெட்டி சாப்பிட்டா, எதாவது அலர்ஜியை கொடுக்குமோ அதெல்லாம் நீக்கி சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாகும். சிலருக்கெல்லாம் மூணு மாதத்திலே நல்ல குணமானது இருக்குது. அதிகபட்சம் ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த கேப்சூல் நல்லா குணமாயிடுச்சுன்னா சாப்பிட தேவையில்லை. ஸ்கின் ஃபுட் ஆயின்மெண்ட்டு, ஸ்கின்னுக்கு எதுக்கு உணவு அப்படின்னு கேட்கலாம், ஃபுட்டுன்னு போட்டிருக்கீங்களேன்னு. ஏன்னா இது குட் ஆயின் ஆயின்மெண்ட்டு. இதை வந்து சாதாரணமாக அரிப்பு எடுக்கும்போது ஜென்டலாக தடவிக்கலாம். இந்த இப்போ சரும நோய்களுக்கு லாக்மே கிருமி மாதிரி தடவுறாங்களா, அது மாதிரி இதை க தடவிக்கிட்டால் அரிப்பு இன்ஸ்டண்ட்டாக குறையும். அதனால தான் ஸ்கின் ஃபுட் ஆயின்மெண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அலர்ஜியை குறைக்கும், ஸ்கின் இன்ஃபெக்ஷனை குறைக்கும், ஹீலிங்கை கொடுக்கும், அதே நேரத்தில் அரிப்பை சரி பண்ணும், அந்த ஷைனிங் ஆஃப் the ஸ்கின்னை வந்து குறைக்கும். இதையும் தடவலாம். அல்லது எஸ்பி சோரின் ஆயின்மெண்ட்டு, இது வந்து ஆன்டி ஃபங்கலாக யூஸ் ஆகும். இந்த எஸ்பி சோரின் ஆயின்மெண்ட் வந்து ஆன்டி ஃபங்கலாக யூஸ் ஆகும். இந்த ஆன்டி ஃபங்கல் எப்படின்னு கேட்டிங்கன்னா தொடை இடுக்குகளில் வரும். சிலருக்கு நீங்கள் போய் வெளியே போய் சேவ் பண்ணீங்கன்னு வைங்க, ஏற்கனவே அந்த வியாதி இருந்தவங்களுடைய பிளேடை போட்டு யூஸ் பண்ணாங்கன்னா அல்லது கத்தியை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வரும் ஸ்கின் டிசீஸ், படர்தாமரை வரும். அதே இதை வந்து அக்குள்ள ரோமத்தை ரீமதுக்கு நீக்கிறதுக்காக யூஸ் பண்ணால் அதுலேயும் வரும். அந்த மாதிரி வந்தக்கூடிய வந்த படர்தாமரைன்னு சொல்லக்கூடிய எக்ஸிமா மாதிரி இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்தக்கூடிய இடத்துலலாம் இந்த எஸ்பி சோரின் ஆயின்மெண்ட்டை எக்ஸ்டர்னலாக ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் போடலாம். ஆனால் நல்லா கவனம் வச்சுக்கோங்க, இந்த ஆயிலை போட்டதுக்கப்புறம் குளிக்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன சோப்பை போட்டு தான் குளிக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ஆக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது குளிக்கும்போது ரிமூவ் பண்ணால் போதும். அந்த சோப்பை போட்டு ரிமூவ் பண்ணால் ஆரோக்கியமாக வாழலாம் என்பது நான் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. சரி, இது ரெண்டில் சொல்கிறீங்களே, எதை எப்போ தடவுறது? இதையும் வச்சுக்கோங்க, காலையில் இதை சாயங்காலம் தடவுங்க. எதை வேணாலும் மாற்றி மாற்றி தடவலாம். இந்த மருந்துகளை யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு குணப்படுத்தலாம். ஏன் குணமாயிட்டு திரும்ப வந்ததுன்னா மருந்தை குறை சொல்லக்கூடாதுங்கிறதான் இந்த விளக்கங்களை நான் சொன்னேன். தண்ணியில் நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் சுத்தமாக இருக்கணும், அது மாதிரி இருக்கணும். அதே எனக்கு ஆயிலுக்கும் சர்ம நோய் வந்தவர்கள் அத்தனை பேருமே அந்த சோப்பை பயன்படுத்தணும், இந்த ஆயிலை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது ஒன்றும் பெரிய செலவு இல்லை. இந்த மூணை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. இதனால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது.